அண்ணா சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஏ முத்துப்பாண்டி, அங்க ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணிட்டேன். ஏன் ஆளு சூடாமணி இன்னைக்கு கொன்னுருவான். அப்பா என்னப்பா சொல்ற, எனக்கு ஒன்றும் புரியலைங்கிறாங்க. டேய் அதான்டா நம்ம ஆளு அந்த கேரளாக்காரன், அவனை தான் நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன்.
கையில்
இல்ல துப்பாக்கியோட வந்திருக்கான், அங்கன வச்சு சூடாமணியை சுட்டு கொன்னுருவான். இன்னையோட சூடாமணியோட கதை முடிஞ்சது.
பேசிட்டு
இருக்கும்போதே முத்துப்பாண்டியை எஸ்கி வந்து வாங்க மாமா உள்ள வாங்கன்னு கூட்டிட்டு போயிடுறாங்க. பேச்சை நிறுத்திட்டு போயிடுறாங்க முத்துப்பாண்டி.
முத்தி
பாண்டி சண்முகத்தை தனியாக கூட்டிட்டு வந்து அத்தை எங்கேன்னு கேட்கறாங்க. எங்க அத்தையா உங்க அத்தையான்னு கேட்கறாங்க. டேய் உங்க அம்மா தாண்டா எங்கடான்னு கேட்கறாங்க. அம்மாவும் அப்பாவும் இப்பதான் சாமி கும்பிட போயிருக்காங்கன்னு சொல்றாங்க சண்முகம்.
தனியா
தனியாவா போயிருக்காங்கன்னு சொல்றாங்க. தனியா தான் போயிருக்காங்க, கூட போட்டோகிராஃபரும் போயிருக்காருன்னு சொல்றாங்க சண்முகம். ஏன் அவன் போட்டோகிராஃபர் கிடையாது, அத்தை அந்த கேரளாக்காரனை கொலை பண்ணதா சொல்றாங்களோ அவனோட மவன் தான் இங்க இவங்கிறாங்க முத்துப்பாண்டி.
ஏ
அவன் எப்படி இங்க வந்தாங்கிறாங்க. அம்மாவை கொல்றதுக்கு தான் அவன் பிளான் பண்ணி இங்க வந்திருக்கான்னு சொல்றாங்க முத்துப்பாண்டி.
அன்னைக்கு
இன்னைக்கு பொண்ணை குத்தருக்கு வந்தான், இப்ப அம்மாவை குத்தருக்கு வந்திருக்கான், சீக்கிரமா போய் காப்பாத்தணும்னு சண்முகமும் முத்துப்பாண்டியும் வெகு வேகமா கோயிலுக்கு போறாங்க.
சன்
சண்முகம் ஒரு திசையிலையும் முத்துப்பாண்டி ஒரு திசையிலையும் ஆளுக்கு ஒரு பக்கமா கோயில் பக்கம் போறாங்க. வைகுண்ட சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. சூடாமணி அழுகுறாங்க. ஏ சூடாமணி எதுக்கு பழகுறேன்னு கேட்குறாங்க. ஆமாங்க, இப்படி நிம்மதியாக சந்தோஷமா கோயிலுக்கு வந்து சாமி கும்பிடுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல மாமா.
முருகன்
சாட்சியா சொல்றேன் மாமா, இந்த நிமிஷம் நான் இறந்து போனா கூட நான் சந்தோஷமா ஏத்துக்குவேங்கிறாங்க சூடாமணி. இங்க பாரு சூடாமணி, நீ இப்படி எல்லாம் பேசாத, நம்ம சண்முகம் இருக்கான் அவன் பாத்துக்குவான், இல்ல அப்பா முருகன் இருக்கான் அவன் பாத்துக்குவான், கல்யாண நாள் அதுவும் கண் கலங்காத, கண்ணை தொடச்சுக்கோ.
எங்க
லைன்மேன் ரெண்டு பேரும் அந்த கோயிலில் அந்து கிடக்கிற ஒயரை வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. சுவிட்ச் போட்டு பார்க்குறாங்க, சுவிட்ச் போட்டு பார்க்குறாங்க. கரண்ட்டே வெளியே ஒயர் எல்லாம் பழசாயிடுச்சு. சரி புது ஒயர் வாங்கிட்டு வந்து தான் போடணும்.
இந்த
ஒயரே வேலைக்காகாது, ஐயோ ஆஃபீஸில் தான் இருக்காரு, அவர்கிட்ட போய் ஒயர் வாங்கிட்டு வந்துருவோம், அது வரைக்கும் இந்த சுவிட்சை ஆஃப் பண்ணி வைங்கிறாங்க. யாரோ தொட்டுட்டா சாக்கடிச்சிருமேங்கிறாங்க. ஆப்பில் தானே இருக்குது, யாரும் போட மாட்டாங்க, வா போலன்னு லைன்மேன் ரெண்டு பேரும் அந்த ஒயரை விட்டுட்டு போயிடுறாங்க.
வை
வைகுண்டம் சூடாமணி ரெண்டு பேரும் சாமி கும்பிட்றாங்க. ஐயர் வெளியில வந்து திருநீர் கொடுத்துட்டு கோயில் பிரகாரத்தை 3 தடவை சுத்திட்டு வாங்க, ஸ்பெஷல் அர்ச்சனையை மறுபடி பண்ணிக்கலாங்கிறாங்க. சரின்ட்டு சூடாமணியும் வைகுண்டமும் கோயிலை சுத்த போறாங்க. பின்னாடியே இந்த கேரளாக்காரரும் போறாரு. சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் கேரளாக்காரர் சூடாமணியை குறி வச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து யாரோ ஒருத்தர் சாமி கும்பிட வந்தாங்கன்னா அதை அப்படியே மறைச்சு சூடாமணியும் வைகுண்டமும் முன்னாடி போறாங்க.
இருக்கிறாங்க.
பின்னாடியே இந்த கேரளாக்காரர் குறி வச்சுக்கிட்டே போறாங்க. சவுந்தரபாண்டியை ஜீப்ல கோர்ட்டு கூட்டிட்டு போறாங்க. அப்பதான் அந்த ரவுடி கும்பலே வந்து நிக்கிறாங்க. கரெக்டா முத்துப்பாண்டி மூப்பனாருக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பேசிட்டு இருக்கும் போதே இந்த ரவுடி கும்பல் எல்லாத்தையும் இறங்குடா இறங்குடான்னு சொல்லி போலீஸ் எல்லாம் அடிச்சு போட்டுட்டு சவுந்தரபாண்டி அப்படியே கொஞ்சம் சனியனை மட்டும் குண்டு கட்ட தூக்கிட்டு போயிடுறாங்க.
இருக்காரு. சரி
நாம போட்ட பிளான் ஒண்ணு அது ஒண்ணு தானே நடக்குதுன்னு முத்துப்பாண்டிக்கு சரியான கோவம். பைக்ல முறுக்கிட்டு வராங்க. சூடாமணி, நம்ம கல்யாணம் கூட இந்த அளவுக்கு ஆடம்பரமா நடக்கல, ஆனா 60ஆம் கல்யாணம் பாரு, நம்ம பிள்ளைங்க பசங்க எப்படி சிறப்பா நடத்தி கொடுக்குறாங்கிறாங்க வைகுண்டம்.
அத்தனை
சொந்த பந்தம் எல்லாம் நம்ம வீட்டுக்குள்ள இருக்குது, பாக்குறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குது தெரியுமாங்கிறாங்க. ஆமா மாமா, எனக்கு கூட முதல்ல கூச்சமா தான் இருந்துச்சு, ஆனா இப்ப நம்மளை சுத்தி நடக்கிறத பார்க்கும்போது எனக்கு கூட ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கிறாங்க.
முதல்ல
எல்லாம் முன்னாடி வந்து நிக்கிறக்கே கூச்சமா சங்கடமா இருக்கும், ஆனா இப்ப பாருங்களேன் இதெல்லாம் எனக்கு சரியா போச்சு, சகஜமா போச்சு, இப்ப சந்தோஷமாவே இருக்குங்கிறாங்க. சுடமா கேரளாக்காரர் குறி வச்சுட்டே இருக்காங்க.
அந்த பக்கமணி
இந்த பக்கமா சவுந்தரபாண்டியும் முத்துப்பாண்டியும் வெகு வேகமா வந்துட்டு இருக்காங்க. மூப்பனார் முத்துப்பாண்டிக்கு போனை பண்ணி சனியனை யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. இதை கேட்டது நம்மளுக்கு தானே தூக்கிட்டு போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு போனை பண்றாங்க. ரவுடிங்க கிட்ட போன் பண்ணி டே அந்த சனியனை திரும்ப கோர்ட்டுக்கு கொண்டு வந்து விடுங்கிறாங்க. எது கோர்ட்டுக்கா, என்ன சார் நீங்க தான் கடத்த சொன்னீங்க, இப்ப கோர்ட்டுக்கு கொண்டு வந்து விட சொல்றீங்களாங்கிறாங்க. ஆமா நான் சொன்னதை செய்யுங்கிறாங்க. ரவுடிங்க திரும்பி பாக்குறாங்க. சனியன் அங்கிருந்து தப்பிச்சு போயிட்டாங்க. இதை சொன்னதும் முத்துப்பாண்டிக்கு இன்னும் தூக்கி வாரி போடுது. அச்சோ என்னது, சனியன் ரவுடிகிட்ட இருந்து தப்பிச்சிட்டானா, அப்ப எங்க போயிருப்பான் அப்படின்னு சனியனை தேடுற மும்முரத்துல இருக்காங்க. சண்முகம் அப்பாவையும் அம்மாவையும் காப்பாத்தலான்னு வெகு வேகமா கோயில் கூடி வராங்க.
சண்டி
கேரளாக்காரர் அப்பாவையும் அம்மாவையும் கொல்றதுக்காக துப்பாக்கி எடுத்துக்கிட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
சூடாமணிக்கும் வைகுண்டத்துக்கும் இது தெரியாம சாமியை கும்பிட்டு வராங்க. சாமி கும்பிட்டு 3 சுத்து சுத்தி வந்ததுக்கு அப்புறமா நின்னுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கேரளாக்காரர் குறி வச்சிட்டு இருக்காரு. ஒரு பாட்டி வந்து ஏப்பா கொஞ்சம் தள்ளி நிக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இதை கேட்டதும் அந்த கேரளா ரவுடி அந்த துப்பாக்கியோட அப்படி தூணொட்டி நின்னுட்டு இருக்காங்க. அங்க ஒயர் தூங்கிட்டு இருந்தது தெரியாம அதுல பட்டதும் ஷாக் அடிச்சு திப்புன்னு கீழே விழுந்துடுறாங்க. குறி தவறி போய் பேச்சு மூச்சு இல்லாம கிடக்கிறத பார்த்துட்டு சூடாமணியும் வைகுண்டமும் பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி வராங்க. சண்முகமும் வந்துடுறாங்க. சண்முகம் வந்து இவன் உங்களை கொல்ல வந்த ஆளுங்கிறாங்க. இதை கேட்டு சூடாமணி அப்படியாப்பா இருந்தாலும் பரவாயில்ல, இங்க பாரு இப்போ உயிருக்கு போராடிட்டு இருக்கிறான், ஒரு உயிர் நம்ம கண்ணு முன்னாடி போறத பார்த்துக்கிட்டு இருக்க முடியாதுப்பா, அதுவும் கடவுள் சன்னதானத்துல காப்பாத்து சண்முகா காப்பாத்து காப்பாத்துங்கிறாங்க.
ஷன்
சண்முகத்துக்கு என்ன பண்றதுனே தெரியல. இவ கொல்ல வந்த ஒரு கொலைகாரன் இவனை காப்பாற்ற சொல்றியம்மாங்கிறாங்க. ஆமாப்பா நம்ம கண்ணு முன்னாடி உயிர் போறதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, காப்பாத்துப்பா எப்படியாவது எனக்காகவாவது காப்பாத்துன்னு சூடாமணி கெஞ்சுறாங்க. சண்முகமும் காப்பாற்ற முயற்சி. சூடாமணி முருகன்கிட்ட போய் வேண்டிக்கிறாங்க, நான் எந்த தப்பும் பண்ணலை, என் முன்னாடி ஒரு உயிர் போறது எனக்கு விருப்பம் இல்லை, எப்படியாவது இந்த பிள்ளையை காப்பாற்றி கொடுப்பான்னு வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்க சூடாமணி.
பண்றாங்க. எப்
சண்முகமும் நெஞ்ச அழுத்தி அழுத்தி பரணி சொல்லி கொடுத்த மாதிரி செஞ்சு பார்க்கறாங்க. மூச்சு திரும்ப வருமானு லேசா இருதய துடிப்பு இருக்குது.
எப்.
எப்படியும் காப்பாத்திடலாங்கிற நம்பிக்கையில முதலுதவி செஞ்சுட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.